அத்தை, என்னத்த காலையிலேயே பேக்கோட வந்து உட்காந்துருக்கீங்க?
கமலி, நான் இன்னைக்கு ஊருக்கு கிளம்புறேம்மா.
அத்தை என்னத்த திடீர்னு இன்னும் ரெண்டு நாள் இருந்துட்டு போறேன்னு சொன்னீங்க, திடீர்னு இப்பவே கிளம்புறேன்னு சொல்றீங்க?
இல்லடாம்மா, பாவம் உங்க மாமா தனியா இருப்பாரு, முடியாத வேற, நேரத்துக்கு மாத்திரை போடுறாரா என்னமோ. நான் இருந்து அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருக்கணும், உனக்கே தெரியும்ல. அதனாலதான் சரின்னு ஊருக்கு கிளம்பலான்னு இருக்கேன்.
அட என்னத்த நீங்க, நேத்து கூட ஐயா நீங்க என்ன சொன்னீங்க? நான் இங்கதான் இருப்பேன், போனா சொல்லுவேன்னு சொன்னீங்க. ஆனா திடீர்னு இப்ப முடிவு எடுத்துட்டு உட்காந்துருக்கீங்க ஊருக்கு போறேன்னு.
ஆமாண்டாம்மா, லேட்டாக தான் போகலான்னு நினைச்சேன். நேற்று நைட்டு மாமாவுக்கு ஃபோன் பண்ணேன்னா மாமா பேசும்போது கொஞ்சம் கஷ்டமா இருந்துச்சு. பாவம் அவர் மட்டும் தனியாக அங்கே இருப்பாருன்னு. அதனாலதான் காலையில தான் இந்த முடிவு எடுத்தேன். சூர்யாட்ட கூட கேட்டேன், சரி ஓகேம்மா அப்பா முடியாம இருக்காங்க, நீங்க இங்க இருந்து என்ன பண்ண போறீங்க, நீங்க கிளம்புங்க, நான் பாத்துக்கிறேன் காவியாவை அப்படின்னா. அதனாலதான் அவன்கிட்ட சொல்லிட்டு தான் முடிவெடுத்தேன்.
என்னத்த சொல்றீங்க? அவர்கிட்ட சொல்லிட்டீங்களா? காலைல எந்திரிச்சதுல இருந்து இப்ப வரையும் என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லல, சாப்பிடும்போது கூட எதுவுமே சொல்லலையே.
கிளம்பும் போது சொல்லிக்கலாம்னு நினைச்சிருப்பானா என்னவோ. சரிம்மா அதை விடு, நீயும் அவனும் சந்தோஷமா இருக்கணும், அதுதான் என்னோட ஆசை. அவன் உன்கிட்ட நல்லா தானே பேசுறான்?
ஆமா அத்தை, அவர் முன்ன மாதிரி இல்ல, ரொம்பவே மாறிட்டாரு, நல்லாவே பேசுறாரு என்கிட்ட. நீங்க எதுவும் கவலைப்படாம இருங்க அத்தை, நாங்க சந்தோஷமா தான் இருக்கோம்.
நீங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா இருந்தா எனக்கு அதுவே போதும். அதுதான் என் சந்தோஷமும் கூட. சீக்கிரத்திலேயே நல்ல விஷயம் சொல்லணும், சரியா?
<laughs> சரி அத்தை, கண்டிப்பா சொல்றேன்.
கமலி, இப்பதாம்மா என் மனசு நிறைவா இருக்கு.
அத்தை சும்மா எங்களையே நினைச்சு ஃபீல் பண்ணிட்டு இருக்காதீங்க அத்தை, அதெல்லாம் ஒரு கவலையும் இல்லை, நாங்க எப்பவுமே சந்தோஷமா தான் இருப்போம், சரிங்களா?
சரிடாமா கமலி, நம்ம காவியாவையும் கொஞ்சம் பொறுப்பா பாத்துக்கணும், சரியா?
அத்தை காவியாவை பாத்துக்கிறது என்னோட பொறுப்பு, நான் பத்திரமா பாத்துக்கிறேன், சரியா? நீங்க பத்திரமா போயிட்டு எனக்கு ஒரு கால் பண்ணுங்க, ஓகேவா?
சரிம்மா,
அம்மா கிளம்பலாமா?
போலாம்ப்பா.
அத்தை நீங்க ட்ரெயின்ல போகும்போது ஏதாவது சாப்பிடறதுக்கு செஞ்சு தரட்டா? ஒரு பத்து நிமிஷம் இருங்க, போய் நான் செஞ்சு எடுத்துட்டு வந்துடுறேன்.
கமலி, அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம், நான் எதா இருந்தாலும் கடையில வாங்கிக்கிறேன், நீ சிரமப்படாத.
அத்தை இதுல எனக்கு என்ன சிரமம் இருக்க போகுது? அது உங்களுக்கு பண்றதுல ஏன் தான் இப்படி பேசுறீங்களோ?
சரிடாமா, நீ கேட்டதே எனக்கு சந்தோஷம் தான், அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம். சரி டைம் ஆயிடுச்சு, நான் கிளம்பட்டுமா? சொன்னதெல்லாம் ஞாபகம் இருக்கட்டும், சரியா?
சரிங்க அத்தை.
என்னடி எனக்கு தெரியாம நீ எங்க அம்மா ஏதோ ரகசியம் பேசுற மாதிரி இருக்கு.
ஆமா ரகசியம் தான், எனக்கு எங்க அத்தைக்கு ஆயிரம் இருக்கும், குறைஞ்சது ஐநூறாவது இருக்கும். அதையே நான் உங்கள்கிட்ட சொல்லணும்?
இருக்கட்டும் இருக்கட்டும், எதா இருந்தாலும் நான் ஆபீஸ் போயிட்டு வந்து அப்புறம் பாத்துக்கிறேன் உன்னை.
ஆபீஸ் போறீங்களா?
ஆமாண்டி, இன்னைக்கு ஆபீஸ் போய் தான் ஆகணும். நேற்று நைட் ஆகி ஃபோன் பண்ணியிருந்தான்ல,
ஆமா ஆமா ஞாபகம் இருக்கு.
அதான் நைட் அவன் கால் பண்ணி இன்னைக்கு காலையில ஒரு முக்கியமான ஃபைல் சைன் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருந்தான். சரி அம்மாவை கொண்டு ட்ராப் பண்ணிட்டு அப்படியே ஆபீஸ் போயிட்டு அதை சைன் பண்ணிட்டு வந்துடலாமேன்னு.
ம் சரிங்க, போயிட்டு வாங்க. அத்தை பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க. மாமா ரொம்ப கேட்டேன்னு சொல்லுங்க. நீங்க போனதுமே எனக்கு கால் பண்ணுங்க அத்தை.
கண்டிப்பாடா, நான் போய் இறங்குனதுமே உனக்கு தான் முதல் கால் பண்ணுவேன், சரியா? சூர்யாவுக்கு பண்றனோ இல்லையோ உனக்கு தான் பண்ணுவேன்.
ம் சரிங்க அத்தை, நான் உங்களை ரொம்பவே மிஸ் பண்ணுவேன் அத்தை.
நானும் தான்டா, எப்பவுமே சூர்யாவையும் காவியாவையும் தான் ரொம்பவே மிஸ் பண்ணுவேன். ஆனா இப்போ என்னமோ உன்னையே தான் நான் ரொம்ப மிஸ் பண்ணுவேன்னு தோணுது.
அதான் ஃபோன் இருக்குல்ல, வீடியோ காலில் நம்ம தினமும் பார்த்துக்கலாம் பேசிக்கலாம், கவலையே படாதீங்க. நீங்க பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க.
ம் சரிடா கமலி. என்ன சூர்யா கிளம்பலாமா?
ஆ கிளம்பலாமா, வாங்க காருக்கு போலாம்.
காவியா, அம்மா அங்க நம்ம வீட்டில் எட்டு மணிக்கு தூங்கல, அது மாதிரிலாம் தூங்கிக்கிட்டு இருக்க கூடாது. இப்போ காலேஜ் போக ஆரம்பிச்சிட்ட சரியா? நேரத்துக்கு எந்திரிக்கணும், அன்னைக்கு ஹெல்ப் பண்ணணும். அண்ணியும் காலேஜ் போறா, அவளுக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணணும், ஓகேவா? சரிம்மா, நான் சீக்கிரமா எந்திரிக்க ட்ரை பண்றேன். முடிஞ்ச அளவுக்கு என்னோட வேலையை நானே பாத்துக்கிறேன், அன்னிக்கும் ஹெல்ப் பண்றேன். ஓகே? நல்ல பிள்ளை. அப்புறம் சொல்ல மறந்துட்டேன், சும்மா அண்ணனையும் அண்ணியும் தொந்தரவு பண்ணிக்கிட்டே இருக்கக்கூடாது, சரியா? சரிம்மா, புரியுது புரியுது புரியுது. நான் எதுக்காகவும் அண்ணனையும் அண்ணியும் டிஸ்டர்ப் பண்ணவே மாட்டேன், ஓகே? ம் சரி காவியா, உடம்ப பார்த்துக்கோ, நேரத்துக்கு நேரம் சாப்பிடு, அடிக்கடி அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் ஃபோன் பண்ணு, சரியா? சரிம்மா, நீங்களும் பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க. ம் சரி காவியா. கமலி போயிட்டு வரட்டாடா?
ஆ போயிட்டு வாங்க அத்தை, பார்த்து பத்திரம் அத்தை.
ம் சரிம்மா, போயிட்டு வரேன். பாய்மா. என்ன நீ அம்மா போறது ரொம்பவே கஷ்டமா இருக்கா?
காவியா, நம்ம கூடவே ரெண்டு நாளா இருந்துட்டாங்களா, இப்ப அத்தை ஊருக்கு போறதை நினைச்சா ஒரு மாதிரிதான் இருக்கு.
கவலைப்படாதீங்க நீ, இன்னைக்கு ஒரு மாதிரி இருக்கும், நாளைக்கெல்லாம் அதெல்லாம் போக போக பழகிரும்.
ம் ஆமா.
சரி நீ, நான் என் ரூமுக்கு போறேன்.
காவியா.
அண்ணி சொல்லுங்க நீ.
இல்ல உன்கிட்ட கொஞ்சம் பேசணும்.
ம் சரி அண்ணி சொல்லுங்க, என்ன பேசணும்?
உன்கிட்ட இப்ப நான் ஒண்ணு கேட்பேன், நான் கேட்கறதுக்கு நீ உண்மையை மட்டும்தான் சொல்லணும், சரியா?
ம் கேளுங்க அண்ணி.
நீ அண்ணா எதுக்கு நைட்டு உன் ரூமுக்கு வந்தாரு?
அண்ணி அண்ணி அது வந்து
சொல்லு காவியா, நீ என்ன ஒரு ஃப்ரெண்டா நினைச்சா மட்டும் சொல்லு, இல்லைன்னா வேணாம் காவியா.
அண்ணி அவரும் நானும் லவ் பண்றோம் அண்ணி.
என்ன காவியா சொல்ற? எப்ப இருந்து நீங்க ரெண்டு பேரும் லவ் பண்றீங்க?
அண்ணா காலேஜ் படிக்கும்போது அண்ணா கூட அவரும் அடிக்கடி நம்ம வீட்டுக்கு வருவார் அண்ணி. சின்ன வயசுலேருந்து அவர் எனக்கு ரொம்ப பிடிக்கும். பத்தாவது படிக்கும்போது அது அப்படியே லவ்வாக மாறிடுச்சு அண்ணி. ஆனால் நான் லெவன்த்து படிக்கும்போது எனக்கும் அவருக்கும் ஒரு சின்ன சண்டை வந்துருச்சு அண்ணி. அதனால அவர் என் கூட பேசுறதையே நிறுத்திட்டாரு. ரெண்டு வருஷமா என்கிட்ட பேசாம தானே இருந்தாரு. நைட் நானாக தான் கால் பண்ணி பேசினேன். நைட்டு கால் பண்ணி நான் தான் காவியா பேசுறேன் மாமா, என்னை மன்னிச்சிருங்க அப்படின்லாம் சொல்லி கேட்டேன் அண்ணி. ஆனாலும் அவர் என் கூட பேசவே மாட்டேன்னு சொல்லிட்டாரு. அதுக்கப்புறம் நான் உங்களுக்கு வேணுமா வேண்டாமான்னு கேட்டேன். அவர் முடிவா என்ன வேண்டான்னு சொல்லிட்டாரு அண்ணி. அதனால கோவத்துல நான் இனிமே எதுக்கு உயிரோட இருக்கணும்னு சொல்லிட்டு போனை கட் பண்ணிட்டேன் அண்ணி.
ஏய் பைத்தியமா நீ, இதெல்லாம் ஒரு வார்த்தையா? இதெல்லாம் பேசலாமா?
நான் அப்படி ஏதாவது தப்பான முடிவு ஏதாவது எடுத்துருவேன்னு நினைச்சுதான் அண்ணி அவர் வந்தாரு.
ஐயோப்பா, சரி ஓகே காவியா.
அண்ணி என்னை தப்பா நினைக்கிறீங்களா?
சே சே, நான் எதுக்குமா உன்னை தப்பா நினைக்க போறேன்? உங்க அண்ணனுக்கு இந்த விஷயமெல்லாம் தெரியுமாமா?
எங்க வீட்டுல இது எல்லாருக்குமே தெரியும் அண்ணி. அகி மாமாவுக்கு தான் என்னை கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்னு இருக்காங்க.
ஓ அப்ப சரி காவியா, இருந்தாலும் நைட் டைம்லலாம் இது மாதிரி எல்லாம் வர சொல்லாத, சரியா?
சரி அண்ணி.
சரி நீ உன் ரூமுக்கு போ.
அண்ணி உங்களுக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணணுமா அண்ணி?
இல்ல பரவாயில்ல, அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம், எந்த ஒரு வேலையும் இல்ல. அப்படியே ஏதாவது ஹெல்ப் பண்ணணும்னா நான் உன்னை கூப்பிடுறேன், நீ போ உன் ரூமுக்கு போ.
சரிங்க அண்ணி.
என்ன அவ எப்படி சொல்லிட்டு போறா? இதை பத்தி அவர்கிட்ட எப்படி கேக்குறது? இதை பத்தி அவர்கிட்ட கேட்டா அவ தங்கச்சியை பத்தி ஏதாவது தப்பா சொல்றோம்னு நினைப்பாரோ? ஐயோ, இதை கேட்காமலும் என்னால இருக்க முடியாதே. சரி பரவாயில்ல, என்ன ஆனாலும் சரி, அவர் மதியம் வரும்போது அவர்கிட்ட கண்டிப்பா இதை கேட்டே ஆகணும்.
அக்கா, என்னைக்கும் இல்லாம அப்பா இன்னைக்கு இவ்வளவு பத்திமயமா இருக்காரு.
அதான்டா கதிரு, எனக்கும் ஒண்ணும் புரியல.
பிள்ளைங்களா இந்தாங்க சாமி கிட்ட வச்ச பொங்கல், ரெண்டு பேரும் சாப்பிடுங்க. ஐ பொங்கல்.
பொங்கல்.
பொறுமையா சாப்பிடுங்க. இருக்கிற அவசரத்தை பார்த்தா அடைச்சுக்க போகுது. சரியா? பொறுமையா சாப்பிடுங்க. நான் வேற யாருக்கும் கொடுக்கல, உங்களுக்காக தான் பொங்கல் பண்ணிருக்கேன்.
அக்கா, எனக்கு தெரிஞ்சு அப்பா உனக்கு கல்யாணம் முடியலன்னு சாமியாரா போறாருன்னு நினைக்கிறேன்.
எனக்குமே அப்படிதான்டா தெரியுது கதிரு. அம்மா போனதுக்கு அப்புறம் அப்பா இன்னைக்கு தான்டா சாமி கும்பிட்டு பூஜை பண்றாரு. சோ ஆப்பு பெருசோ சிரிச்சோ கண்டிப்பா ஆப்பு வைக்க போறாரு, அது மட்டும் நல்லா தெரியுது.
என்ன பிள்ளைங்களா சாப்பிட்டீங்களா?
ஆ ஆமாப்பா சாப்பிட்டோம், இந்த இந்த வரோம்.
சரி சரி, சாப்பிட்டு முடிச்சிட்டீங்க, கொஞ்சம் வாங்க.
அக்கா, அப்பா எதுக்கு இப்ப நம்மளை கூப்பிடுறாரு? என்னவா இருக்கும்?
எனக்கு மட்டும் எப்படிடா தெரியும், நானும் உன் கூட தானே நிக்கிறேன். சரி வா, உங்களை சாப்பிட்டுட்டு என்னன்னு போய் கேட்கலாம்.
என்ன ரெண்டு பேரும் இன்னுமா சாப்பிட முடிக்கல? கொஞ்சம் இப்படி வாங்க ரெண்டு பேரும்.
என்ன நைனா இது?
அர்ச்சனை தட்டு, பூஜை பொருள் இந்தா.
அம்மா இப்ப எதுக்கு இதை என்கிட்ட தர்றீங்க?
இங்க பக்கத்துலயே கற்பகவல்லி அம்மன் கோயில்னு ஒரு கோயில் இருக்குல்ல, உங்க ரெண்டு பேருக்கும் தெரியும்ல?
அப்பா, அது எங்க பக்கத்துல இருக்கு? போகவே இருபது நிமிஷம் ஆகுமே.
இந்த கோயில் தான்டா.
அங்க போயிட்டு என்ன பண்ணணும்?
நெய் விளக்கு போடணும்.
நைனா
சொன்னது கேட்டுச்சுல?
நல்லாவே கேட்டுச்சுப்பா.
அப்ப சொன்ன மாதிரி செய்யுங்க போங்க.
டாடி, எனக்கு ஒரு சின்ன டவுட்.
டேய், உனக்கு டவுட் வரலன்னா தான்டா ஆச்சரியம். சரி என்னன்னு கேளு.
டாடி, என்ன திடீர்னு இப்படி ஒரு முடிவு, தெரிஞ்சுக்கலாமா?
வேற ஒண்ணும் இல்லடா, ரெண்டு தெரு தள்ளி இருக்கிற சாமிநாதனையும் அவங்க ஒய்ஃப் விசாலத்தையும் பார்த்தேன் நேத்து ஈவினிங் வாக்கிங் போகும்போது.
சரிப்பா, அதுக்கு என்ன?
முதல்ல நான் சொல்றத முழுசா கேளுங்க ரெண்டு பேரும், அதுக்கப்புறம் பேசுங்க.
சரி டாடி, சொல்லுங்கள்.
அவங்கள பார்த்தேன். அப்பதான் உங்க பொண்ணு கல்யாணம் ஆகாம இருக்கிறாள்ல, அவளை கற்பகவல்லி அம்மன் கோயில்ல போய் விளக்கு போட சொல்லு. அந்த அம்மன் அருளால சீக்கிரமே கல்யாண யோகம் கூடி வரும்னு சொன்னாங்க. அப்படி கூடி வந்தா அந்த அம்மன் கோயில்ல வச்சே கல்யாணம் பண்ணணும்னு சொன்னாங்க.
சோ
இப்ப நீங்க ரெண்டு பேரும் கோயிலுக்கு போறீங்க.
அப்பா
கிளம்புங்க கிளம்புங்க, நேரம் ஆயிடுச்சு.
அக்கா கிளம்பலாமா? என்னாச்சுக்கா, ஏன் உன் மூஞ்சி இப்படி இருக்கு?
டேய், வார வாரம் செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை கோயிலுக்கு போய் விளக்கு போடணுமாண்டா.
அக்கா, அதுக்கு ஏன் கவலைப்படுற? அந்த விசாலம் பாட்டி ஒரு வகையில நமக்கு நல்லதுதான் பண்ணியிருக்காங்க.
என்னடா கதிரி சொல்ற?
ஆமாக்கா, அந்த கோயில்ல செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை புளியோதரையும் பொங்கலும் கிடைக்கும்ல, நல்லா சாப்பிடலாம். உனக்கு வேணா போ, எனக்கு வாங்கி கொடுத்துரு, எனக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லப்பா.
உன்னை எப்ப பார்த்தாலும் சோறு சோறு சோறுன்னே இருப்பியடா. ஒழுங்கா வாய மூடிட்டு பின்னாடி உட்காரு.
ஓகே. என்னக்கா இவ்ளோ கூட்டமா இருக்கு, பொங்கல் கிடைக்காதோ? அக்கா முறைக்காத முறைக்காத, விட்டா தலையில குட்டிடுவோம் உங்களுக்கு. தலையில மட்டும் கூட்டாதாக்கா, செம்மையா வலிக்குது. நல்லா நங்குன்னு குட்டி போடுற.
போடா பைத்தியம்.
சிரிச்சிட்டியா? முறைச்சாக்கள பயந்துட்டு எங்க தலையில கூட்டிடுவியோன்னு.
இந்த நாட்டுல என்ன மாதிரி நிறைய பேர் இருப்பாங்க போல கதிரு.
ஆமாக்கா, நீ சொல்றதும் சரிதான். பொண்ணுங்கெல்லாம் வரதட்சணை காரணமா கல்யாணம் பண்ணாம இருக்கலாம் இல்லையா?
அதெல்லாம் அந்த காலம் கதிரு.
அப்போ இப்ப எப்படி?
பசங்க அம்மா தான் நிறைய பேர் சுத்துவாங்க. ஏன்னா பொண்ணுங்களோட எதிர்பார்ப்பெல்லாம் அதிகமாயிடுச்சு. அவங்க அதிகமா எதிர்பார்க்கலாம், ஆனா பசங்க வீட்டுல வரதட்சணை எதிர்பார்க்க கூடாது. நான் எல்லாரையும் சொல்லல, சில பேர் தான். அதுவும் பொண்ணுங்களை விட அவங்க அம்மா அப்பா தான் அதிகமா எதிர்பார்க்கறாங்க. இப்படி காலம் மாதிரி ரொம்ப நாள் ஆகுது. அதையும் மீறி நகை கேட்டாங்கன்னு வச்சுக்கோவேன், வரதட்சணை கொடுமைன்னு நமக்கிட்டே வந்து கேஸ் கொடுப்பாங்க. அப்புறம் நம்மளே அவங்களுக்காக வாதாட வேண்டியிருக்கும் கதிரு.
அது என்னமோ உண்மைதான்க்கா.
சரி வா, கூட்டம் குறையிற மாதிரி தெரியல. நம்மளுமே கும்பலோட கும்பலா விளக்கு போட்டுட்டு அம்மனை தரிசிச்சுட்டு கிளம்பலாம்.
சரிக்கா, வா போலாம்.
அம்மா, உன் புண்ணியத்தினால என் பிள்ளைக்கு சீக்கிரமே ஒரு நல்லது நடக்கணும். நீ தான் எப்படியாவது அவன் மனசை மாத்தணும்.
அக்கா,
என்னடா?
அங்க ஒரு அம்மா கீழே உட்காந்து விளக்கு போட்டுட்டு இருக்காங்க பாரு. அவங்கள பார்த்தா அவங்க முகம் அப்படியே மங்களகரமா இல்ல?
ஆமாண்டா, மகாலட்சுமி டூ மாதிரி இருக்காங்க. என்ன ஒண்ணு, நல்ல வசதியான குடும்பமா இருக்கும். அது அவங்கள பார்த்தாலே தெரியுது. எப்படியும் ஸ்கூல் இல்லைன்னா காலேஜ் படிக்கிற பசங்க இருப்பாங்கடா.
அக்கா நான் சொல்றேன், அவங்க பையன் ஸ்கூல் தான் படிப்பான், என்ன பாரு.
இல்லடா, கொஞ்சம் பெரிய பசங்களா தான் இருப்பாங்கன்னு எனக்கு தோணுது. எனக்கு தெரிஞ்சு காலேஜ் படிப்பாங்கன்னு தோணுது.
ரெண்டு பேரும் பேசி முடிச்சிட்டீங்களா? என்னன்னு நான் சொல்லட்டா?
என்னம்மா என்னம்மா கேட்டீங்க?
என்னை பார்த்து ஏதோ பேசுறீங்க, ஆனா என்ன பேசுறீங்கன்னு தெரியல. அதான் உங்ககிட்டயே கேட்கலான்னு வந்தேன்.
ஓ அதுவா, உங்களை பார்த்து நான் காலேஜ் படிக்கிற பையன் இருப்பாங்கன்னு சொன்னேன். இந்த லூஸ் என்ன சொல்றான்னா, இல்ல என்னன்னா உங்களுக்கு ஸ்கூல் படிக்கிற பையன் தான் இருப்பான் அப்படின்னு சொல்றான். அதான் டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கோமா.
சரி சரி, ஆனா என்கிட்ட நீங்க கேட்டிருக்கலாமே, உங்களுக்குள்ள என்ன குழப்பம்?
அதுவும் சரிதாம்மா. அப்ப நீங்களே சொல்லுங்களேன்.
எனக்கு மொத்தம் ரெண்டு பசங்க, ரெண்டு பேருமே பிசினஸ் பண்ணிட்டு இருக்காங்க.
ஓ, அப்ப நீங்க சந்தூர் மாமியா?
ஓ அப்ப நீங்க சந்தூர் மாமியா?
என்ன பார்த்தா உங்க ரெண்டு பேருக்கும் அப்படியே தெரியுது.
ஆமாமா, நீங்க பார்க்க ரொம்ப இளமையா தெரியுறீங்க.
அது சரி, அதெல்லாம் இருக்கட்டும். நீங்க ரெண்டு பேரும் சாமி கும்பிட்டீங்களா?
இல்லம்மா, விளக்கு போட வந்தோம்.
இதை நான் உன்கிட்ட அப்படி கேட்கக்கூடாது, இருந்தாலும் எனக்கு மனசு கேட்கல, அதான் கேட்கணும்னு தோணுச்சு. ஏன்டா உனக்கு கல்யாணம் எதுவும் தள்ளி போகுதா? அதான் யாரும் பரிகாரம் செய்ய சொன்னாங்களா?
அட நீங்க வேறம்மா, அது எங்க தள்ளி போகுது, எங்க அக்கா தான் தள்ளி போடுது.
பார்த்தாலே தெரியுது நல்ல லட்சணமா இருக்க, உடனே உனக்கு மாப்பிள்ளை கிடைக்குமே.
ஆமா, ஆனா இவ தான் சம்மதிக்க மாட்டா. உங்களுக்கு தான் ரெண்டு பசங்க இருக்காங்கன்னு சொன்னீங்கல்ல, சோ ஒருத்தர் இவளுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருங்கம்மா.
ஏய் உன்ன
என்னம்மா அப்ப என் வீட்டுக்கு மருமகளா வரியா?
ஐயோ அம்மா, இது ஒரு லூசு. நான் அதுக்காக விளக்கு போடலம்மா, வேற ஒரு விஷயத்த மனசுல நினைச்சு விளக்கு போடுறேன்.
சரி, சீக்கிரம் நீ நினைச்சது நல்லபடியா நடக்கட்டும்டா, உனக்கு நல்ல வாழ்க்கை அமையணும். சரி நான் கிளம்புறேன்.
சரிம்மா. அம்மா நீங்க என்ன விஷயமா விளக்கு போடுறீங்க?
என் பையனுக்கு கல்யாணம் ஆகணும் தாம்மா. அவனுக்கு வயசு முப்பதுக்கு மேல ஆகுது. கல்யாணம் பண்ண சம்மதிக்கவே மாட்டான். இந்த கற்பகவல்லி அம்மன் தான் அவன் மனசுல புகுந்து அவனை சம்மதிக்க வைக்கணும் இந்த கல்யாணத்துக்கு.
கவலைப்படாதீங்கம்மா, உங்க பையனும் சீக்கிரமா கல்யாணத்துக்கு சமாளிப்பாங்க.
சரிடா, நேரம் ஆயிடுச்சு, நானும் கிளம்புறேன். சரிம்மா, ரெண்டு பேரும் விளக்கு போட்டுட்டு பார்த்து பத்திரமா வீட்டுக்கு போங்க, நானும் கிளம்புறேன்.
ஆ சரிம்மா.
ரொம்ப நல்லவங்களா இருக்காங்க இல்லையாக்கா?
அதனால தானே அவங்க பசங்களை எனக்கு சம்மந்தம் பேச பார்த்த.
ஐயோ அக்கா, நான் சும்மா கிண்டலுக்கு சொன்னேன்.
பைத்தியம், என்ன கிண்டலுக்கு சொன்னேன்? அந்த அம்மாவும் அவங்க பையன் கல்யாணம் நடக்கணும்னு தானே விளக்கு போட வந்திருக்காங்க.
சரி விடுக்கா, ரொம்ப நல்லவங்களா இருக்காங்க. அப்படியே அவங்க பையனை கல்யாணம் பண்ற சூழ்நிலை வந்தாலும் சரின்னு சொல்லிடு.
ஏய் ஒன்ன டேய் கோவில்னு பாக்குறேன், இல்லைன்னு வையேன் என்ன பண்ணுவேனே தெரியாது.
அக்கா.
வாய மூடுடா.
ஐயோ இல்லக்கா, சீக்கிரம் விளக்கு போட்டுட்டு சாமி கும்பிட்டுட்டு வா, பொங்கல் வாங்க போலாம்.
நல்லா திருத்தவே முடியாதுடா.
டேய் அகி, நான் கோயிலுக்குள்ள போயிட்டு வந்தது கூட தெரியாம கேம் விளாண்டுட்டு இருக்க.
ஆ, சொல்லுங்கம்மா.
உன்னை நம்பி வேற உன் அண்ணன் பிசினஸ் பார்க்க சொல்றான். எல்லாம் கால கொடுமை.
அம்மா ஏம்மா காலையிலே காலை வர்றீங்க? இந்த அகிலனை நம்மிடோ கைவிடப்படார்.
ஆமா, கேம் விளையாடுற மாதிரி காரை ஓட்டாம கொஞ்சம் சேஃபா ஓட்டு.
சரிம்மா.
ஓ அகி, பேசிக்கிட்டே கேட்க வந்ததே மறந்துட்டேன்டா. ஆமா, உன் அத்தை பண்ண பிக்கப் பண்ண போக சொன்னேனே, போயிட்டு வந்துட்டியா?
ஆமா போயிட்டு வந்துட்டேன். நானும் சிவா மச்சானும் தான் போனோம்.
எப்படிடா இருக்கா உன் அத்தை பொண்ணு? உங்க அண்ணனுக்கு மேட்சா இருப்பாளா? என்னடா எருமை, எதுக்கு இப்ப திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்க?
அம்மா அவ முன்ன மாதிரி இல்லம்மா.
என்னடா வளர்ற? அவங்க அம்மா மாதிரி இருந்தா இப்ப என்ன அவங்க அப்பா மாதிரி ஆகிட்டல?
ஐயோ அம்மா, அப்படி ஆனா கூட பரவாயில்லையே.
அப்புறம்
அதை எப்படிம்மா என் வாயால சொல்லுவேன்? நீங்களே வந்து பாருங்க மம்மி.
என்னடா ரொம்ப பண்ற? எப்படி இருக்கான்னு கேட்டா பதில் சொல்றதை விட்டுட்டு புதிர் போடுற.
ஆ, ஒரு அஞ்சே அஞ்சு நிமிஷம் தான் வீடு வந்துடும். அப்புறம் நீங்களே பாருங்க.
என்னமோ உளற, ஆனா எனக்கு ஒண்ணும் புரியல. சரி, நான் எதா இருந்தாலும் வீட்லயே போய் பாத்துக்கிறேன்.
ஆமா, ஆனா இவதான் சம்மதிக்க மாட்டா. உங்களுக்கு தான் ரெண்டு பசங்க இருக்காங்கன்னு சொன்னீங்கல்ல, சோ ஒருத்தர் இவளுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருங்கம்மா.
ஏய் உன்ன
என்னம்மா அப்ப என் வீட்டுக்கு மருமகளா வரியா?
ஐயோ அம்மா, இவன் ஒரு லூசு. நான் அதுக்காக விளக்கு போடலம்மா, வேற ஒரு விஷயத்த மனசுல நினைச்சு விளக்கு போடுறேன்.
மம்மி தன்னால சிரிக்கிற மாதிரி இருக்கு.
சிரிச்சு பார்த்தேன்டா, நல்லா இருக்கா?
ஆமா புன்னகரசியே, நல்லா இருக்கு.
என்னடா வஞ்ச புகழ்ச்சியா?
மம்மி வாங்க, வீடு வந்துருச்சு, உங்க மருமகளை பார்க்க போலாம்.
கமலி, கமலி,
மதியம் ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு சீக்கிரம் வந்துடுவேன்னு சொன்னீங்க, ஆனா இவ்வளவு சீக்கிரம் வந்துட்டீங்க. ஏன் வேலை எதுவும் இல்லையா?
கொஞ்சம் தலைவலிக்கிற மாதிரி இருந்துச்சு. அது மட்டும் இல்லாம அகி காலையில வந்து ஃபைல் மட்டும் சைன் பண்ணிட்டு வீட்டுல ஒரு முக்கியமான வேலை இருக்குன்னு போயிட்டான். அப்புறம் என்ன பண்ணணும்னு தெரியல. அதனால பிஏட்ட எல்லா ஒர்க்கையும் சொல்லிட்டு நான் வந்துட்டேன்.
சரி வாங்க, சாப்பாடு எடுத்து வைக்கிறேன். சாப்பிட்டுட்டு ரூமுக்கு போவீங்களா? உங்களுக்கு நான் கஷாயம் வச்சு எடுத்துட்டு வரேன்.
இல்லடி வேண்டாம், எனக்கு தலையை வலிக்கிறதுக்கு சாப்பிடலாம் தோணவே இல்லை.
ஏங்க அதுக்கு என்ன வெறும் வயிற்றுல போய் படுத்திக்கிங்களா? வாங்க கொஞ்சமா சாப்பிட்டு போங்க, உங்களுக்கு நான் கஷாயம் வச்சு எடுத்து தரேன். அப்புறம் தலைவலி எல்லாம் பறந்து போயிடும்.
எடுத்து போய் போய் ஹேண்ட் வாஷ் பண்ணிட்டு வந்துடுறேன்.
ம் சரி வாங்க.